ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SINEGA MOORTHY. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பிப்ரவரி 12. இன்றைக்கி வந்து யூடியூப்பில் வந்து ஒரு புது அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஸோ அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமே வந்து ஷோ ஆகலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டைப் பண்ணி பார்த்துருக்கீங்க யூடியூப்பில். ஸோ எனக்கு காட்டினதும் அப்படி தான், எல்லாருக்குமே வந்திருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கும் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாலர் வந்து நம்மளுக்கு வந்து எப்போவுமே நமக்கு yt ஸ்டூடியோவில் வந்து கன்வெர்ட் ஆகும். ஸோ இது யாருக்குமே வந்து கன்வெர்ட் ஆகலை. அது எப்படின்னு பார்த்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன், யாருக்குமே தெரியல. பட் யாருமே அப்டேட் இன்னும் கொடுக்கல. நான் என்ன பண்ணேன், எனக்குமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நானும் பயந்துட்டேன். என்னடா டாலர்லாம் காமிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறையா சர்ச் பண்ணி பார்த்தேன், எதுவுமே கிடைக்கல. அப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு yt ஸ்டூடியோவில் வந்து ஒரு மெசேஜ் வரும்ல, நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷனை போய் பார்த்துட்டு அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடித்தேன். ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தேன், தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தேன். ஸோ அது வந்து தமிழில் பார்த்ததுக்கு அப்போ தான் எனக்கு வந்து ஒரு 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 திருப்தி வந்து வந்துச்சு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு இஷ்யூ தான், ஓகேங்களா? எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. எங்கள் யூடியூப் தரப்புலேருந்து நாங்கள் வந்து இதை சரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் பணமாக்குதல் வந்து இதில் வந்து உங்கள் பணத்துக்கு எந்த சேதாரமும் வராது, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு எந்த சேதாரமும் வராது. ஸோ இது வந்து ஒரு யூடியூப்பான ஒரு இஷ்யூ தான், அதை வந்து நாங்கள் சரிப்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது கூடிய சீக்கிரம் ஒரு 2 நாள் தான், 2 நாள் இல்லைனா 3 நாள், 3 நாள்லாம் ஆகாது, ஒரு 2 நாள் இல்லைன்னா நாளைக்குள்ளே எப்படியோ வந்து வந்துடும். உங்களுக்கு முன்ன போல் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்து டாலர் காமிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் அந்த இஷ்யூ, யாரும் பயப்பட தேவையில்ல. ஸோ இது எனக்கு வந்ததே நானும் அப்படி தான் பயந்தேன். ஸோ அது வந்து அப்புறம் போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே வந்து கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு, ஓகேங்களா? யாரும் பயப்பட தேவையில்ல, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. பாய்.